Jana nayagan படம் அமேசான் பிரைம் 121 கோடிக்கு வாங்கியிருக்கான்னு சொல்றாங்க.
தக் லைஃப் 149.7 கோடிக்கு ஒரு நேஷ்னல் லெவலில் அந்த படம் வந்து அது ஒரு பெரிய அளவில் ஓடிடி விற்பனை ஆகிறதா ஒரு தகவல் வந்து. நீங்கள் ஓடிடி சேட்டலைட்டு இது வரைக்கும் இப்போ வியாபாரமே கிட்டத்தட்ட 370 கோடி வந்து பொங்கல் ரிலீஸுக்கு போட்ட காசுக்கு மேலே வந்துருச்சு.
போட்ட காசு எடுத்துட்டாங்களே. உண்மையிலே இது வந்து தளபதி அவர்களுக்கு கடைசி படமா தான் இருக்குங்களா?
vijay எது அரசியல் சம்மந்தமாக பேசினாலும் அது தேசிய அளவில் பெரிய செய்தியாக மாறுது. அப்போ தான் தெரியும் வந்து நிறைய படங்களில் சொல்லுங்களேன் திருப்புமுனை காட்சிகள் அப்படின்னு.
ஆமா. கரெக்ட்.
அரசியலில் நிறைய திருப்புமுனை காட்சிகளை அப்போ பார்க்கலாம். அவருக்கு யார் பவர் ஸ்டார்னு பட்டம் வச்சது தெரியல.
ஆ.
நான் விஜயை எதிர்க்க போகிறேன், நான் இது பண்ண போகிறேன் தம்பி, அவர் வந்து உங்களுக்கு தலைவர் தம்பி, எனக்கு தம்பி தம்பி.
ம்.
vijay ஒரு காட்டாரு, நீங்கள் யார் வந்து?
dhanush அவர்களோட idli kadai படம் அக்டோபர் 1க்கு போயிட்டாங்க. ஏன் இவ்ளோ கேப்?
ஏன்னா இருக்கிற 1100 ஸ்க்ரீன்ஸில் வந்து 900 ஸ்க்ரீன்ஸ் குட் பேட் அக்லிக்கு தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று வந்து அப்டேட்டில் வந்து இட்லி கடையெல்லாம் வந்து காணாமல் போயிடுச்சு, சட்னி கடை மாதிரி ஆகி போச்சு.
ம். ஆமா.
அதெல்லாம் வந்து
கூலியோட அப்டேட் ஒண்ணு வந்துச்சு.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் அபூர்வ ராகங்கள் வந்து 50 வருஷம் ஆகுது. ஆனால் சன் பிக்சர்ஸ் வந்து coolie படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து அவருடைய 50வது ஆண்டு விழாவையும் பிரம்மாண்டமான ஒரு விழாவாக பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி.
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்டா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரைத்திறன் ஆய்வாளர் திரு cheyaru balu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
jana nayagan படத்தை வந்து அமேசான் பிரைம் வாங்கியிருக்காங்களாம். 121 கோடிக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுதான் பிக்கஸ்ட் ஒரு இதுங்களா?
இல்லை, எனக்கு இதை பற்றி நான் கேள்விப்பட்டது என்னன்னா, தக் லைஃப் வந்து தக் லைஃப் 149.7 கோடிக்கு.
ஓகே. ஓகே.
அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, மணிரத்னம் கமலஹாசன், அடிஷ்னலாக சிம்பு, ஏஆர் ரகுமான், அப்புறம் மணிரத்னம் கமலஹாசனை வந்து ஒரு 30 வருஷம் நாயகன் படத்துக்கு பிறகு இணையிறாங்க.
ம். கரெக்ட். ம். கரெக்டு.
இல்லை சிம்புவும் கூட சேர்ந்துருக்காரு. அப்புறம் கமலே வந்து சிம்புவோட போர்ஷன்லாம் எதுவும் கையை வைக்காதீங்க எடிட்டிங்கில், அவரது இருக்கணும்னு
ம். ஆமா. ஆமா. டியூரேஷன் வந்து 4 மணி நேரத்துக்கிட்ட வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
கிட்ட வந்து மொத்தமாக வந்து அதான் வந்திருக்குது.
ஆமா. ஓகே.
உட்காந்து அதை வந்து செதுக்கிற வேலையில் வந்து அதெல்லாம் எதுவும் கையை வைக்காதீங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கும்பொழுது இந்த படம் எதிர்பார்ப்பில் இருக்குது அப்படின்போது அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேஷ்னல் லெவலில் அந்த படம் வந்து ஒரு இந்தியா முழுக்க அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாயிருக்கு அப்படின்பொழுது இந்த காரணம் தான் மணிரத்னம், கமலஹாசன், ரகுமான், அடிஷ்னல் சிம்பு அப்படின்னு சேரும்பொழுது அது ஒரு பெரிய அளவில் ஓடிடி விற்பனை ஆகிறதா ஒரு தகவல் வந்து.
ஓகே. ம். ஓகே. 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 அப்ப jana nayagan படத்துக்கு வந்து ஓடிடி ரைட்ஸ் வந்து அமேசான் பிரைம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சேட்டலைட் ரைட்ஸ் வந்து சன் நெட்வொர்க் வாங்கியிருக்கதா சொல்றாங்க.
நீங்கள் ஓடிடி அப்புறமா வந்து சேட்டலைட்டு, அதை தாண்டி ஓவர்சீஸு, தமிழ்நாடு தேட்ரிக்கல் இது வரைக்கும் இப்போ வியாபாரமே கிட்டத்தட்ட 370 கோடி வந்து பொங்கல் ரிலீஸுக்கு போட்ட காசுக்கு மேலே வந்துடுச்சு வந்து.
ஓகே. ம். போட்ட காசு எடுத்துட்டாங்களே. கரெக்ட்.
இன்னும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாலாம் இருக்குது வந்து அந்த இதெல்லாம் பிஸ்னஸ்.
ம்.
அப்புறம் நார்த் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் வேறு லெவலில் போயிடும். அப்புறம் கடைசி படம் அப்படின்பொழுது என்ன இந்த படத்தில் சொல்லியிருக்காரு, என்னவா இருக்கும் படம் அப்படின்ற எதிர்பார்ப்பு பெரிய ஓப்பனிங்காக இருக்கும் அந்த படத்துக்கு வந்து.
ம். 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 ஓகே. நம்ம நிறைய பேசணும் சார். ஆனா வந்து உண்மையிலே இது வந்து தளபதி அவர்களுக்கு கடைசி படமா தான் இருக்குங்களா?
அவரே சொல்லிட்ட பிறகு என்ன இருக்குது வந்து முன்ன வச்ச கால பின்ன வைக்க மாட்டார் வந்து.
ஓகே.
ஒரு அரசியல் களத்துக்குள்ளே 2026 இப்போ இருக்கிற வரவேற்புலாம் பார்த்தீங்கன்னா vijay எது அரசியல் சம்மந்தமாக பேசினாலும் அது தேசிய அளவில் பெரிய செய்தியாக மாறுது வந்து.
ஓகே. ஆமா. சாதாரண பேச்சு இல்ல. நெருப்பு பேச்சு.
ஆமாம், மாறுது.
கரெக்ட்.
ரெண்டாவது வந்து படப்பிடிப்புலாம் முடிச்சாச்சு.
ம்.
அந்த மக்களை சந்திக்கிற விஷயம், அவர் எலெக்ஷனுக்கு இந்த 2026 எலெக்ஷனை எப்படி சந்திக்க போகிறார், மீடியா எப்படி சந்திக்க போகிறார், அவருடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும், இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து குறிப்பாக அவர் கூட்டணியாக வைப்பாரா, தனிச்சு நிற்பாரா?
ஓகே. ம். கரெக்ட்.
ஏன்னா இப்போ கூட்டணி விஷயங்கள்லாம் அப்படியே மாறுபட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்குள்ள கூட்டணிலாம் அறிவிக்க மாட்டாங்க. இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்பொழுது அந்த நெருக்கத்தில் ஒரு 3 மாதம் 2 மாதம் தான் வந்து அப்போ தான் தெரியும் வந்து.
ஓகே. ம்.
நிறைய படங்களில் சொல்லுங்களேன் திருப்புமுனை காட்சிகள் அப்படின்னு, அரசியலில் நிறைய திருப்புமுனை காட்சிகளை அப்போ பார்க்கலாம் வந்து.
ஆமா. கரெக்ட்டு. இப்ப vijay அவர்களுக்கு எதிர்ப்பா வந்து ஒரு நபரை இறக்கி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். பவர் ஸ்டார் அவர்கள் என்னதான் நடந்தது?
இதெல்லாம் நியாயமா உங்களுக்கு வந்து? பவர் ஸ்டார் பவன் கல்யாணம் சொல்கிறீங்களா? பவர் ஸ்டார் சீனிவாசன் சொல்லுங்கள் முடிஞ்சு.
Power star Srinivasan.
ஆமாம், அவருக்கு யார் பவர் ஸ்டார்னு பட்டம் வச்சதுன்னு தெரியல.
Ah. Correct.
சீனிவாசன்றவர் ஒரு நடிகர் வந்து, அவருக்கு வந்து ஏதோ ஒரு படத்தை ஒரு பட விழாவுக்கு வந்திருக்காரு.
Correct.
அந்த விழா அந்த படம் சம்மந்தமாக பேசினா ஒருத்தன் கூட ஒரு செய்தியை போட மாட்டான், யாரும் பேச மாட்டாங்க.
Ah.
இது மாதிரி நீங்களும் கேள்வி கேட்க மாட்டீங்க, நானும் பதில் சொல்ல மாட்டேன்னு தெரிஞ்சு ஒரு கோமாளி மாதிரி நடிக்கிற ஒரு புத்திசாலி வந்து நான் விஜயை எதிர்க்க போகிறேன், நான் இது பண்ண போகிறேன், ஆச்சா போச்சா vijay உனக்கு என்ன தெரியும்னா அதுக்கு போய் இந்த vijay டிவிக்கே தொண்டர்கள் அவருக்கு ஃபோனை போட்டு இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது வந்து.
Correct. ஓகே. ம். ஆ. ஸ்கிப் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கணும்.
ஏன்னா நமக்கு நல்லாவே அப்பட்டமாக தெரியுது, பவர் ஸ்டார் சீனிவாசன்றவர் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை விட கொஞ்சம் மேலான ஒருத்தர் வந்து.
கரெக்ட். கரெக்ட். ம்.
vijay ஒரு காட்டாறு, நீங்கள் யார் வந்து பேசுறது வந்து அதை வந்து ஒரு சிரிப்பு காமெடி மாதிரி தள்ளிட்டு போயிடணும்.
கரெக்ட். அப்ப இதுக்கு பின்னாடி வந்து யாரும் இல்லைங்களா சார்?
சரி, அதெல்லாம் அவர் பவர் ஸ்டாருக்கு ஏதோ ஒரு போக்கிடம் வேணும், அவருக்கு யாராவது ஒரு பேக்ட்ராப் வேணும்.
யாரும்? ஓகே. ஓகே.
அவருக்கு வந்து இப்போ வரப்போது எலெக்ஷன் வரப்போது இல்லை, இந்த நட்சத்திர பேச்சாளர்கள்னு எல்லா கட்சியிலேருந்து கூப்பிடுவாங்க வந்து.
ம். ம்.
அது ஒவ்வொரு பேச்சாளருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி 10,000லேருந்து ஒரு 5,000 20,000 கொடுப்பாங்க வந்து.
Okay. ஓகே.
அதுக்கு இப்போயே ஒரு பிட்டை போட்டு வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஓகே.
விஜயெல்லாம் எதிர்த்து இவர் நின்று இவர் நடந்து வரதை பார்த்தாலே போய் பிரச்சாரத்துக்கே போக முடியாது வந்து.
ஓகே.
சும்மா போகிற போக்கில் வந்து அதாவது சொல்லுங்களேன், பூவோட சேர்ந்த நாறு கூட கிடையாது வந்து. அது மாதிரி விஜயை வச்சு ஒரு பப்ளிசிட்டி அன்னைக்கு ஒரு நாள் பேச்சாக இருந்தது.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் அதை ஞாபகப்படுத்தி கேட்குறீங்க வந்து. அதெல்லாம் காற்றோட கரைஞ்சி போகும்.
ஓகே.
விஜயோடைய இது என்ன வந்து சும்மா அவருக்கு அன்னைக்கு இது யாரோ ஒரு ஆடியோ கூட போட்டிருந்தாங்க வந்து, தம்பி அவர் வந்து உங்களுக்கு தலைவர் தம்பி, எனக்கு தம்பி தம்பி அப்படின்னு ஏதோ ஒன்று பேசுகிறாரு அது.
ஓகே. ம். ம். Okay, okay.
சரி, இது மாதிரி நிறைய இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இது மாதிரி அரசியல் சம்பந்தமான கோமாளிகள் நிறைய பேர் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ம். Okay sir. இப்போ வந்து dhanush அவர்களோட idli kadai படம். அது வந்து ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. அப்படியே நைஸா நழுவி அக்டோபர் 1க்கு போயிட்டாங்க. ஏன் இவ்ளோ கேப்? எதனால?
இல்லை நீங்கள் இதுக்கு ஏப்ரல் 10க்கு குட் பேட் அக்லி கூட கிளாஷ் விட போகிறாங்க அப்படின்னாங்க.
ஆமா.
அதுவே நம்பகத்தன்மையான ஒரு விஷயமா இல்லை.
கரெக்ட்.
ஏன்னா இருக்கிற 1100 ஸ்க்ரீன்ஸில் வந்து 900 ஸ்க்ரீன்ஸ் குட் பேட் அக்லிக்கு தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இது இட்லி கடையுடைய பப்ளிசிட்டிக்காக இவங்களே பண்ண வேலையா, இல்லை இதோடு சேர்ந்து அதையும் பரபரப்பாக பேச வைக்கணுன்றதுக்காக பண்ணதான்னு தெரியல வந்து.
ஓகே. ம். ம்.
ஆனால் பாருங்கள், அக்டோபர் 1 எடுத்து போய் தள்ளியிருக்காங்க அப்படின் பொழுது அவங்களுக்கு ரிலீஸ் டேட் சரியாக கிடைக்கலையா, அதை போஸ்ட் ப்ரொடக்ஷனே இன்னும் முடியலையான்ற ஒரு டவுட் நமக்கு வந்து வருது.
கரெக்ட்டு. ஷூட்டும் இன்னும் முடியலன்ற மாரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ஏதோ ஒன்று அதுக்குள்ளேயே போட்டு ஏன் வந்து ஜிபியூக்கு எதிராக வந்து படம் இறக்குறாங்க, அது இதுன்னு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை வந்து.
ஆமா. கரெக்ட்டு. கரெக்ட்டு. ம்.
அது dhanushுக்கே தெரியும்.
ஓகே. ஓகே.
ஆனால் நேற்று வந்து அப்டேட்டில் வந்து இட்லி கடையெல்லாம் வந்து காணாமல் போயிடுச்சு, சட்னி கடை மாதிரி ஆகிப்போச்சு அதெல்லாம் வந்து.
ம். ஆமா.
ஏன்னா முழுக்க முழுக்க குட் பேட் அக்லி தான்.
ஓகே. ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களும் ஒரு ரீசன்ட் இன்டர்வியூல ajith அவர்களும், dhanush அவர்களும் கூட்டணி சேர போறாங்க. அது ஒரு இனிஷியல் டாக் மாரி போயிட்டு இருக்கு. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலன்னு அவரே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இது நடக்க வாய்ப்பு இருக்குங்களா? இல்லாட்டி இது ரூமர் மாரி போயிருங்களா?
எனக்கு தெரிஞ்சு என்னங்க, ஒரு dhanush வந்து லைனப்பில் அவ்வளோ படம் வச்சுருக்கிற ஒரு ஹீரோ.
ஆமா.
அவர் ஒரு படத்துக்கு 60லேருந்து 70 கோடி ரூபா சம்பளம் அவருக்கு கொடுக்க போகிறதா ஒரு தகவல்.
ஓகே. ஓகே.
அப்படி இருக்கிறவர் நடிக்கிறதுக்கு இப்போ ajith படம் அப்படின்னா ajith படத்துக்கு கூட ஒரு வருஷம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு டைரக்டராக ajith படத்துக்கு கூட ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணார்னா இவர் கமிட் ஆகிருக்கிற படங்கள்லாம் என்ன ஆகிறது?
கரெக்ட்.
நடிக்க, டைரக்ஷன் பண்ண ஒரு பாலிவுட் படம் இருக்குது, ஒரு ஹாலிவுட் படம் இருக்குது, இப்போ இளையராஜாவோட பயோபிக் இருக்குது, அப்புறம் இவருக்கான ரெவென்யூன்னு ஒன்று இருக்குது.
ம். ஆனா அது கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. Ilaiyaraaja biopic.
இல்லை, அது வந்து
Okay.
இதில் வச்சுருக்காங்க வந்து.
Okay, okay.
ஏன்னா இளையராஜா வந்து சில கரெக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு, அது இன்னும் கிடப்பில் தான் இருக்குது, அது உயிரோடு தான் இருக்குது வந்து அந்த Biopic வந்து இதுவாகலை.
Okay, okay. Okay, okay. Okay. Okay.
இப்படி இருக்கும்போது லைனப் வேறு விதமாக இருக்கும்பொழுது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கு படம் காசு பார்க்குற ஒரு நபர், ஒரு ஹீரோ, இன்னும் லைம்லைட்டில் இருக்கிற ஒரு ஹீரோ தூக்கின்னு ஒரு வருஷம் ஒரு டைரக்டரை உள்ளே போட்டோம்னா என்ன ஆகும் வந்து?
Okay. ம். ஆமா. கரெக்ட். இப்ப ஜூன் மாசம் வந்து குபேரா வரப்போகுது.
ம் ம்
அதுக்கப்புறம் அக்டோபர்ல idli kadai. அப்புறம் நவம்பர்ல வந்து இந்த தேரா இஷ்க் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி படம்.
ஹிந்தி படம் லைனப் நிறைய இருக்குது வந்து.
லைன் அப் நெறையா இருக்கு. ஓகே.
அதனால் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு வேளை வந்து இவர் கதையை ஏதாவது ஒன்றா கொடுக்கலாம். ஆமாம், இவர் dhanush கதையில் ajith நடிக்கும் படம்னு கூட மேபி வரலாம் வந்து.
Okay. ஓகே. Okay sir. இப்போ வந்து அதே மாரி கூலியோட அப்டேட் ஒண்ணு வந்துச்சு. ஆகஸ்ட் 14 வந்து திரைக்கு வரும் அப்படின்ட்டு. ஆனா வந்ததும் தெரியல. சில பேர் பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க. பட் இருந்தாலும் குட் பேட் அக்லி வந்து இது மறைச்சிருச்சோ?
இல்லை, இது பெரிய அப்டேட்டாக நான் கூட நேற்று பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இப்போ ரஜினிது வந்து ஒரு கிளிம்ஸோ அல்லது ஒரு சின்ன சாங்ஸோ ஒரு பிட்டோ ஒரு விஷுவலாக ஒன்று போட்டிருந்தாங்கன்னா வேறு விதமாக மாறி இருக்கும்.
ஓகே. ஆமா. Correct.
எனக்கு நிச்சயமாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு இன்றைக்கி வந்து படம் எடுக்கிறத தாண்டி அந்த டேட்டை லாக் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
Correct.
இது கூட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14 அப்படின்னு ஏன் லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் அபூர்வ ராகங்கள் வந்து 50 வருஷம் ஆகுது.
Okay. 50 years.
ஆமாம், 50வது வருஷம், ரஜினியோட 50வது வருஷம்.
Okay. ம். ம். ஓகே.
அதை கூட ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க பிறகு சினிமா சார்ந்தவர்கள்.
ஓகே.
ரஜினி வேணான்ட்டாராம், அது கமர்ஷியலாக மாறிடும், வேணாம் அப்படின்ட்டு.
ம். ஓகே.
ஆனால் சன் பிக்சர்ஸ் வந்து coolie படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோடு சேர்ந்து அவருடைய 50வது ஆண்டு விழாவையும் பிரம்மாண்டமான ஒரு விழாவாக பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு.
அதே மாதிரி நிறைய சீக்வல்ஸ்ல வந்து கார்த்தி அவர்கள் தான் வந்து இடம் பெற்றிருக்காரு. சர்தார் 2, கைதி 2, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்துல ஒருவன் 2. இந்த ஆயிரத்துல ஒருவன் 2ல என்னதான் ஆச்சு? 2025 வரும்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் மட்டும் செல்வா அவர்கள் விட்டிருந்தார். என்னதான் ஆச்சு?
இல்லை, ஆயிரத்தில் ஒருவன் வந்து படம் வந்தப்போ அது ஒரு ஃப்ளாப் படம், இன்னும் ஒன்றுமே புரியலைங்கன்னு.
ஆமா.
ஆனால் காலப்போக்கில் போக போக இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அந்த படம்.
ம். இப்போ ஒரு காவியமா மாறிடுச்சு.
காவியமாக மாறிடுச்சு. இப்போ அது ஒரு ரிஸ்க்கு தான் வந்து அது 2 எடுக்கிறது வந்து திரும்பவும் அவங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு அந்த ரிஸ்க் எடுக்கணுமான அதுலேயே வந்து பெரிய நஷ்டம் அந்த படத்துலேயே வந்து.
ஓகே. ம். Okay okay okay.
அதனால் வந்து அது மேபி வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு சொல்கிற மாதிரி கைதி 2 இருக்குது வந்து, சர்தார் 2 ஆரம்பிச்சிட்டாங்க.
சர்தார் 2 வேற. ஓகே. ஆமா.
கைதி 2க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அங்கே லோகேஷ் வந்து கூலிக்குள்ளே இருக்கார் வந்து, அதை முடிச்சுட்டு கைதி 2வில் தான் ஆரம்பிப்பார் வந்து.
ம். ஓகே.
அது ஒரு சைலண்ட்டாக போகிற ஒரு ஹீரோக்கள் எப்பவுமே தமிழ் சினிமாவில் எல்லா லாங்குவேஜில் இருக்குன்னு தெரியுங்களா?
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
ஒரு வெற்றியும் இல்லாமல் தோல்வியும் இல்லாமல் அப்படியே டவுன் பஸ் மாதிரி நம்ம பாட்டு நம்ம போக்கில் போகணும்.
ஓகே. ஆமா ஆமா.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல கார்த்தி வந்து அவருக்கான இது அப்படியே லைன் அப்பில் அப்படி போயிட்டுருக்கார் வந்து.
கரெக்ட். ஓகே சார், சர்தார் 2ஓட கிளிம்ஸ் விட்டுருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க? எஸ்ஜே சூர்யா வேற இருக்காரு, எல்லா படத்துலயும் இருக்காரு சார். என்னதான் அவர் நடிச்சிட்டு இருக்காரு?
அவர் என்னன்னா இன்றைய காலகட்ட எம்ஆர் ராதா மாதிரி ஆயிட்டார் வந்து.
கரெக்ட்.
அப்போல்லாம் வந்து எம்ஆர் ராதா எல்லா படத்துலையும் இருப்பான்றாங்க. அதே போல் தான் அந்த சாயலில் தான் அவரும் நடிக்கிறார் வந்து.
ம். ம்.
ஏன்னா தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக தமிழ் சினிமாவில் ஜெயசூர்யா மாறிட்டார் தான் உண்மை.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஒவ்வொரு படத்துக்கும் தன்னுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிக்கிறது வந்து.
ம்.
ரெண்டாவது அடிபட்டு ரொம்ப இது பண்ணி மேலே வந்து அவரே கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நான் நடிக்க வந்தப்போ டைரக்ஷன் வாய்ப்பு இல்லைன்னு நான் இருந்தப்போ நடிக்கலான்னு முடிவு பண்ணப்போ டைரக்ஷன் வாய்ப்பாக வந்தது.
ஓகே.
நடிப்பை ஸ்கிப் பண்ணிடலாமான்னு பார்த்த பிறகு வேணாம், வந்துட்டோம், ஒரு கால் வச்சாச்சு, நஷ்டமோ லாபமோ இதில் பார்த்துருவோம் அப்படின்னு இறங்கி அந்த இதெல்லாம் நான் விட்டுட்டு தான் இதில் வந்தேன்.
ம். ஓகே.
ஆனால் இது எங்கேயோ என்னை தூக்கி போய் உட்கார வச்சிருச்சுன்னு.
ஓகே. ஓகே.
உண்மையிலே இன்னைக்கு எஸ் ஜே சூர்யா ஒரு என்ன சொல்றது ஆகச்சிறந்த கலைஞராக இன்னைக்கு இருக்கார் வந்து.
ம். வடிவேல் அவர்கள் மீண்டும் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு சொல்லலாம். கேங்கர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து மே 1ஆம் தேதி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மாரிசன் ஒரு படம் வரப்போகுது. மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை, எனக்கு இந்த கேங்கர்ஸ் அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் நான்.
ஓகே.
பார்த்தோன்னே இப்போ நீங்கள் அப்போல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வடிவேலு அப்படி வந்து நின்று அப்படி பார்த்தாலே வந்து சிரிச்சிருவாங்க வந்து.
ஓகே.
அப்படி ஒரு இது இருந்தது. அதன் பிறகு அப்படி மாறிடுச்சு, காலம் மாறிக்கிட்டே இருக்குது வந்து.
ம்.
நான் பழைய வடிவேலா எனக்கு தெரியல வந்து. அந்த ஓடுது ட்ரெய்லரில் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயும் சிரிச்சுக்கே வச்ச மாதிரி தெரியல.
ஓகே.
அந்த கெட்டப்லாம் ஏதோ மாற்றிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க வேண்டி அந்த பழைய ஃபார்ம் இல்லை.
Fine fine. Correct.
ஒருவேளை முழு படமாக பார்க்கும்போது சுந்தர்சி ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணியிருப்பார், அதில் நமக்கு சிரிக்க வைக்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு தெரியல.
ம். ம். கண்டிப்பா. ஓகே.
என்னை பொறுத்த வரைக்கும் சந்தானம் இன்னும் அந்த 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 இதுலேயே இருக்கார் வந்து.
ஆமா ஆமா.
அது என்ன சொல்கிறது வந்து, இப்போ இறங்கி சந்தானம் காமெடி முழு காமெடி கவுண்டர் நீங்கள் அதை தான் வெறும் ஆமாம்.
ஆன் the ஸ்பாட்ல ஒரு கவுண்டர். கவுண்டர் மன்னன்ல.
இன்னைக்கு தமிழ் சினிமாவிலேருந்து காமெடிக்கு அவ்வளோ பெரிய பஞ்சமாக இருக்குதுங்க.
கரெக்ட்.
உண்மையிலே இல்லை, வில்லன்கள் கூட இருக்காங்க, காமெடிக்கு இல்லை வந்து. அதை வந்து ஃபில்ஃபில் செய்யக்கூடிய ஒரே இடத்துல சந்தானம் மட்டும்தான் இருக்கார்.
அதுக்கு எக்ஸாம்பிள் மதகஜ ராஜா. ஆமா ஆமா.
ஆமாம், எவ்வளோ காலத்து படம் பாருங்க நீங்கள்.
எங்கேயோ இருந்த படம்.
சந்தானம் வர கவுண்டருக்கெலாம் வேற அந்த படம் ஓடினதே சந்தானம் தான் தாங்க.
கரெக்ட். நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.